வணக்கம் நண்பர்களே. இந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ சிக்ஸு அதே மாதிரி F T zero zero four remote kit மாடலில் இந்த P T two three five one போட்டு வர்ற மாடலில் இந்த வியூ மீட்டர் கனெக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாட்டம் போர்டை பொறுத்தளவுக்கு இந்த F R six three double one இந்த ஐசியில் நீங்கள் கவனித்து பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த போர்டில் இந்த F R six three double one ஐசியில் இந்த பிசிபியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாட் ஒன்று வச்சுருப்பாங்க, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த டாட்டு தான் இப்போ இந்த ஐசியோட மொதல் பின்னு. இப்போ இதுலேருந்து நம்ம இந்த ஐசியை லெஃப்ட்லேருந்து ரைட்டில் எண்ணணும். அப்படி எண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கு பதினோரு பின்னு வரும். அதே மாதிரி இந்த சைடு ஒரு பதினோரு பின்னு வரும். அப்படியே நம்ம எண்ணிட்டே வரணும். இப்படி எண்ணிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இருபத்தி ரெண்டோட முடியுது இந்த சைடு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு. இந்த ஃபஸ்ட்டு நாலு பின்னை மட்டும் விட்டுட்டு அதுக்கு அடுத்து ரெண்டு பின்னை காட்டுறேன் பாருங்கள். இருபத்தேழு, இருபத்தெட்டு, அதே மாதிரி இருபத்தொம்போது, முப்பது. இந்த ரெண்டு பின்னை நான் காட்டுறேன் பாருங்கள், கவனித்து பாருங்கள். இந்த ரெண்டு பின்னுமே ஷார்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். இந்த ஐசியில் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ரெண்டு பின்னு ஒன்றா ஷார்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பின்னும் இந்த பின்னும் இந்த இடத்துல இருந்து தான் நம்ம அந்த வியூ மீட்ரு சிக்னல் அவுட் எடுக்கணும். சிக்னல் அவுட் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டி ஆட் பண்ணணும். அந்த கெப்பாசிட்டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ அறுபத்தி மூணு வோல்ட்டு கெப்பாசிட்டி, ரெண்டு கெப்பாசிட்டி லெஃப்ட் ரைட்டுக்கு ஆட் பண்ணணும். இந்த வியூ மீட்டரில் இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் இன்னு, அதே மாதிரி ரைட் இன்னு. அது எந்த வேணுன்னா இந்த கருப்பும் இந்த சிகப்பும். ஆனால் வியூ மீட்ரு ஒவ்வொன்றும் பொறுத்தளவுக்கு கலர் கோடு மாறும். நீங்கள் இதில் எழுதியிருக்கிறபடி தான் கரெக்டாக கொடுக்கணும், மாற்றி கொடுத்துடக்கூடாது. இப்போ அதில் என்ன செய்யணும்னா ரெண்டு கெப்பாசிட்டி ஆட் பண்ணணும். அந்த கெப்பாசிட்டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ அறுபத்தி மூணு வோல்ட்டு. இந்த கெப்பாசிட்டி என்ன செய்யணும்னா மைனஸ் எப்படி வளைச்சி விட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த மைனஸையும் இப்படி வளைச்சி விட்டுக்குங்க. வளைச்சி விட்டுக்கிட்டு இந்த ஐசியில் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த ரெண்டு ரெண்டு பின்னு ஜாயின் பண்ணிக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நாம் சால்டிங் பண்ணணும். கரெக்டாக அந்த ரெண்டு ரெண்டு பின்னு தான் நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பின்னில் படாமல் பார்த்துக்கணும். இது கொஞ்சம் கவனமாக பற்ற வைக்கணும், இல்லைன்னா பக்கத்தில் இருக்க பின்னு ஸ்டார்ட் ஆகும். அதனால் ரொம்ப கவனமாக சால்டிங் பண்ணணும்.
ஒரு கெப்பாசிட்டி சால்டிங் பண்ணிட்டேன். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்க ரெண்டு பின்னில் அதே மாதிரி இன்னொரு கெப்பாசிட்டோட ப்ளஸ்ஸு பின்னை சால்டிங் பண்ணணும். இப்போ சால்டிங் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு கிட்ட வச்சு காட்டுறேன். அதாவது இந்த சைடு பின்னில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருபத்தேழு இருபத்தெட்டு லெஃப்ட் சேனல் அவுட்டும் இருபத்தொம்போது முப்பது ரைட் சேனல் அவுட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு திண்ணறு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் சால்டிங் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக பற்ற வச்சு உங்களால் எடுக்க முடிஞ்சால் எடுத்துருங்க. இல்லைங்க எனக்கு ரிஸ்க்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீட்டான ஒரு வழி என்னென்னா, இந்த அவுட்புட்டில் ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட் இருக்குது பார்த்தீங்களா அவுட்டு, அதுலேருந்து நம்ம வியூ மீட்டருக்கு ஒரு டூ பாயிண்ட் டூ அறுபத்தி மூணு வோல்ட்டு கெப்பாசிட்டி போட்டு எடுத்து வியூ மீட்டர் கொடுத்துக்கலாம். ஆனால் அதில் ரிமோட்டு நீங்கள் வால்யூம் குறைச்சிங்கன்னா வியூ மீட்டரும் குறையும், கூட்டினீங்கன்னா வியூ மீட்டரும் கூடும். அந்த மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும். இந்த முறையில் செய்யும்போது பார்த்திங்கன்னா இதோட ஃப்ரீ அவுட்டு இங்கே தான் வரும். இந்த ஃப்ரீ அவுட்லேருந்து நம்ம டேரெக்டாக கெப்பாசிட்டி போட்டு எடுத்துட்டோம்னா நீங்கள் ரிமோட்டில் வால்யூம் குறைச்சாலும் கூட்டினாலும் வியூ மீட்டரில் அந்த சிக்னல் வந்து ஸ்டாண்டர்டாக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். சால்டிங் பண்ணுறது மட்டும் கவனமாக பண்ணணும். இல்லாட்டினா பக்கத்தில் இருக்க பின்னு ஷார்ட் ஆயிரும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக செய்யணும். அவ்வளோதான். இப்போ இந்த கெப்பாசிட்டை ஜாயின் பண்ண பின்னாடி இந்த கெப்பாசிட்டோட மைனஸ் சைடு இருக்குல்ல, அதை வந்து நம்ம இந்த மியூ மீட்டரில் சிக்னல் இன்புட்டு லெஃப்ட் ரைட் இருக்குல்ல, அந்த வயரை மட்டும் நம்ம இந்த கெப்பாசிட்டோட மைனஸ் சைடு பின் இருக்குல்ல அவுட்புட்டு, இதுதான் அவுட்புட்டு, அதில் சால்டிங் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் ஒரு குளூ கன்று வச்சு குளூ ஊற்றிக்கிங்க. இப்போ இந்த வி மீட்டரோட டூ வோல்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம என்ன செய்யணும்னா இந்த மஞ்சளும் இந்த ஆரஞ்சு, ஆனால் கலர் கோடு ஒவ்வொரு வி மீட்டரை பொறுத்து மாறும், அதையும் சொல்லிடுறேன். இப்போ இந்த டூ வோல்ட்டையும் கிரவுண்டையும் நம்ம என்ன செய்யணும்னா இந்த ரிமோட் கிட்டுக்கு டூ வோல்ட்டு இன்னும் கொடுப்போம் பார்த்தீங்களா, ரெகுலேட்டர் பண்ணி கொடுக்கணும். அந்த இதுலேருந்து எடுத்து நம்ம இந்த வி மீட்டருக்கு வோல்ட் எடுத்துட வேண்டியதான். இப்போ இப்போ நான் உங்களுக்கு ப்ளஸ் டூ வோல்ட் லைன் எடுக்கிறேன்.
அடுத்து கிரவுண்டு. இது ரெண்டுமே இந்த வியூ மீட்டரில் கொடுத்துட வேண்டியதான். இன்னொரு ஒயர் வந்து சிக்னல் கிரவுண்டு தான். அதை நீங்கள் கிரவுண்ட்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாடல் ரிமோட் கிட்டில் தான் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம லைன் எடுக்க வேண்டியிருக்கும். இதை புதிய நண்பர்கள், அதாவது புதுசாக பழகுறவங்க இந்த இதை ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா கொஞ்சம் கரெக்டாக சால்ட்ரிங் பண்ண தெரியலன்னா பக்கத்தில் இருக்க பின்னு பூரா ஷார்ட் ஆகி கொஞ்சம் ட்ராக் வந்து கட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் புதுசாக பழகுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் நீட்டான வழி இந்த அவுட்புட்லேருந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்லேருந்து மட்டும் எடுத்து நீங்கள் வி மீட்டருக்கு இன்புட் கொடுத்துக்குங்க, அது பெஸ்ட்டு. உங்களால் முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நான் கொடுத்த மாதிரி லைன் எடுத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் மட்டும் தான் நம்ம இப்படி கனெக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. மற்றபடி இந்த எக்ஸோபேஸ் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி we metre ஈஸியாக லைனு கொடுத்துக்கலாம். அது எப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வேணால் நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு குளூ கனு வச்சு குளூ ஊற்றிக்கிங்க, ஒரு இதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த பாட்டம் போட சும்மா டெம்பரவரியாக நான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணோன்னே இந்த we metre line வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த Amplifier இல் நம்ம ஒரு யூஎஸ்பி ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் சிக்னல் எதுவும் கொடுக்கல. இப்போ யூஎஸ்பி ப்ளே ஆகுது. இங்கே பாருங்கள், சிக்னல் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஆடியோ கனெக்ஷன்லாம் கொடுத்துருந்தோம்னா இப்போ ஆடியோவோட சேர்ந்து இந்த வி மீட்டரும் சேர்ந்து வரும்போது உங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். இதிலே ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், டிசைனிங் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.